ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னா கொழுக்கட்டை தாங்க. விநாயகர் சதுர்த்தி வருது இல்லையா, நிறைய கொழுக்கட்டை வீடியோ போட்டிருக்கேன். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கொழுக்கட்டை செய்யலான் இருக்கேன். அதை முன்னாடியே செஞ்சு காட்டலான்ட்டு இன்னைக்கு தான் செய்ய போறேன். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். ஈஸியா டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்பதான் என்னோட வீடியோ பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உள்ள வாங்க, வீடியோக்குள்ள போலாம். பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பச்சரிசி, சரிங்களா, கால் டம்ளர் பாசிப்பருப்பு. இப்போ இது ரெண்டையும் கொட்டி நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா கழுவி ஊற வச்சுட்டு அப்புறம் அதை வெயிலில் காய வைக்கணும். நல்லா காய வைக்கணும், சரிங்களா. நான் காய வச்சுட்டு காட்டுறேன். கழுவி காய வச்சுட்டு ஊற வச்சுட்டு கழுவிட்டு ஊற வச்சுட்டு காய வச்சுட்டு காட்டுறேன். பார்த்திங்கன்னா நல்லா க காஞ்சி கொண்டு வந்திருக்கேன். நல்லா பாருங்கள், பருப்பும் அரிசியும் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு நாம் ரவை மாதிரி அடிச்சுக்கணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம அடிச்சுக்கணும், சரிங்களா. நான் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம், குக்கர் பாத்திரம் வச்சுருக்கேன், கனமான பாத்திரம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ரவையை கொட்டி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கருகாமல் நல்லா கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். செவச்சவன் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு டம்ளர் நிறைய தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதில் ஒரு சின்ன க கொஞ்சமாக ஒரு கல்லுப்பு போட்டிருக்கேன். இப்போ அந்த கொதித்த தண்ணியில் நம்ம ரவையை கொட்டிக்கலாம், சரிங்களா. நல்லா கொட்டி கிளறிட்டு கட்டி மட்டி இல்லாமல் நல்லா கிளறிக்கலாம். நல்லா கிளறிட்டு வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நான் இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் நிறைய எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பில் தேங்காய் வந்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டையும் எடுத்து ஒன்றா கிளறி கிளறிக்கலாம். நம்ம ரவையில் கிளறிக்கலாம். பார்த்திங்களா, சர்க்கரை கரும்பு சர்க்கரையும் வெல்லம் பத்தாதுக்கு ஒரு கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா ஒரு கிளறு கிண்டணும். அதாவது கை பிடிக்கிற கொழுக்கட்டை பிடிக்கிற அளவு பதத்துக்கு கிளறிக்கணும். இப்போ இறக்கி வச்சுட்டு சூடு ஆறினோடனே நமக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச சைஸில் நமக்கு விருப்பமான சை விருப்பமான விதத்தில் நாம் கொழுக்கட்டையாக பிடிச்சி ஆவியில் வேக வச்சு எடுத்துக்க வேண்டியதுதான்.
பார்த்தீங்களா? நமக்கு பிடிச்ச மாதிரி உருண்டையாவோ, கொழுக்கட்டை பிடி கொழுக்கட்டை மாதிரியோ, இல்லை ஏதோ ஒன்று நமக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம். நான் ஒரு அச்சு வச்சுருக்கேன், ஃப்ளவர் மாதிரி. அதில் எண்ணெய் தடவிட்டு அந்த ஃப்ளவர் ஷேப்பில் நான் வைக்கலான்ட்டு இருக்கேன். தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாவே போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம ரவையை வேக வச்சுட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி தான் பூ டிசைனு பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நமக்கு பாருங்கள், நான் நிறைய டிசைனில் ரவுண்டாக கைப்பிடி கொழுக்கட்டை அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மூடி வச்சிடலாம், சரிங்களா? இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குங்க. வே ரொம்ப நல்லா இருக்குது. பார்த்தீங்களா? சூப்பராக கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எல்லா கொழுக்கட்டையை விட இது ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ பார்த்துருப்பீங்க கொழுக்கட்டை எவ்வளோ சூப்பராக செஞ்சுருக்கேன்ட்டு. செம்மையாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் ஊற வச்சு காய வைக்கிற நேரம் தான், அதனால் நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா டக்குன்னு செஞ்சு வச்சுக்கலாம். இந்த வந்து காய வச்சு நம்ம டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டோம்னா வறுத்துட்டு எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.